வணக்கம் நண்பர்களே. இந்த உலகில் உற்ற தோழமை எவ்வளவு தெய்வீகமோ அதனை புரிந்து கொள்வதற்கு தெய்வங்கள் விஷ்ணுவும் சிவனும் இடையேயான நட்பை பார்க்கலாம். எந்நேரமும் ஒருவரை ஒருவர் மதித்து ஒருவருக்காக மற்றொருவர் செய்யும் அர்ப்பணிப்பு இந்த உலகத்திற்கே ஒரு உதாரணம். இன்று நாம் சிவபெருமானும் திருமாலும் இடையேயான நட்பின் நெகிழ்ச்சியான கதையை அறியப் போகிறோம். வைகுண்டத்தில் திருமால் லட்சுமியுடன் அமர்ந்திருந்தார். அன்பே, அந்த நாளிலிருந்தே திருமால் தன் வடிவத்தை மாற்றிக்கொண்டு ஒரு வறிய பக்தராக சிவபெருமானை சந்திக்க கைலாயத்திற்கு சென்றார். கைலாயத்தில் சிவபெருமான் தபசில் இருந்தபோது திருமால் மிகவும் பசியும் தாகமும் அடைந்ததாக நடித்து அவரை அணுகினார். om nama shivaya, நான் பல நாட்களாக உணவில்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு உதவுங்கள். சிவபெருமான் உடனே தன் தபசை நிறுத்தி அந்த வறிய மனிதனுக்கு உணவும் நீரையும் அளித்தார். அவரின் பரிவை கண்டு பார்வதி தேவி கேட்டார், ஓ மகாதேவா, இந்த பக்தருக்காக நீங்கள் செய்யும் அர்ப்பணிப்பு என்ன காரணம்? சிவபெருமான் கூறினார், அவர் அன்பின் சாட்சி. அவரின் பரமோன்மதி உள்ளத்தால் அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை காண முடியும். திருமால் இதை கேட்டு மகிழ்ந்தார். சிவபெருமான் தனது நண்பர் திருமாலின் அன்பை பரிசோதிக்க முடிவு செய்தார். ஒரு நாள் திருமாலும் லட்சுமியும் வைகுண்டத்தில் அமர்ந்திருந்தனர். சிவபெருமான் தன் கண்களை மூடி யோக சக்தியின் மூலம் திருமாலை ஒரு சோதனைக்கு உட்படுத்தினார். சிவபெருமான் திருமாலின் ஒரு அரிவாளை அடைத்து அதை திரும்ப தராவிடில் பிரளயத்தை உண்டாக்குவேன் என கூறினார். இதை மறுக மனமின்றி திருமால் தன் சங்கு சக்கரத்துடன் தயாராக இருந்தார். ஆனால் திருமால் தன் நட்பின் காரணமாக கைலை நேரடியாக சென்றார். சிவனிடம் நேரடியாக மன்னிப்பு கோரினார். சிவபெருமான் இதைக் கண்டு புன்னகையுடன் கூறினார், உன்னிடம் எனது நட்பில் எந்த சந்தேகமும் இல்லை. நீ உண்மையான நண்பன். இந்த கதை நமக்கு என்ன சொல்லுகிறது? நட்பு என்றால் ஒன்றுக்கான மதிப்பு, ஒருவருக்கான அர்ப்பணிப்பு மற்றும் முழுமையான தியாகம் என்பதையே குறிப்பதாகும். விஷ்ணுவும் சிவனும் தங்கள் நட்பின் மூலம் இதை நிரூபித்துள்ளனர். இந்த உலகில் தெய்வங்கள் கூட ஒருவரை ஒருவர் மதித்து நட்பை பேணுகிறார்கள். அது நம்முடைய வாழ்விலும் ஒரு சிறந்த புது ஆரம்பத்தை உருவாக்க வேண்டும். நட்பின் மகத்துவத்தை உணர்த்தும் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே கமெண்ட் செய்து உங்கள் கருத்துக்களை பகிரவும். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் கமெண்டில் தமிழ் கடவுள் என்று பதிவிடுங்கள். இது போல இன்னும் நிறைய கதைகளை பார்க்க தமிழ் கடவுள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.